வளர்பிறை வியாழக்கிழமை பஞ்சபஜ்ஜி சோதிடம் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பட்சி அதிகார பட்சி இன்று நீங்கள் துவங்கும் அனைத்து செயல்களும் வெற்றி தரும் வளர்புறை வியாழக்கிழமை பஞ்சபஜ்ஜி சோதிடம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பட்சி படுபச்சி இறை சிந்தனையில் ஈடுபட அன்போடும் நன்றியோடும் வேண்டுகிறேன் எல்லாருக்கும் கோடிக்கணக்கான நன்றிகள் உலக மக்கள் அனைவரும் உடல் நலம் மனநலம் ஆன்ம பலம் தொழில் முன்னேற்றம் பொருளாதார முன்னேற்றம் ஒழுக்கம் விழிப்புணர்வு நன்றி உணர்வு கடமை உணர்வு பொறுப்புணர்வு தன்னம்பிக்கை பொறுமை தைரியம் மனிதாபிமானம் அனைத்தையும் பெற எல்லாம் உள்ள பிரபஞ்ச பேராற்றலிடமும் அருபெருஞ்சோதி ஆண்டவரிடமும் பிரார்த்திக்கின்றேன் எல்லாருக்கும் கோடிக்கணக்கான நன்றிகள்